Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நேற்று இஸ்ரேல் ஏமனின் மீது, ஏமனுடைய துறைமுக நகரமான ஹுதைதியாவின் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு விமான தாக்குதல் நடத்திய செய்தியை சொல்லியிருந்தேன். அதனை தொடர்ந்து அந்த பகுதியின் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய அன்சாருல்லாஹி அல் ஹூத்தி என்ற அமைப்பினர் இதற்கு உடனடியாக பதிலடி தரப்படும், இஸ்ரேல் எரியூட்டப்படும் என்ற ஒரு செய்தியை அந்த தாக்குதல் நடத்திய உடனேயே சொல்லியிருந்தார்கள். அதை உண்மைப்படுத்துகின்ற விதத்தில் நேற்று இரவிலேயே, நேற்று நான் முதல்ல சொன்னது மாதிரி நான் இரவுல வந்து இதை ரெக்கார்டிங் பண்றேன், காலையில தான் பதிவிடுவேன். இப்ப நேற்றுனாக்கா ஒரு நாள் முன்ன நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நேற்றைய இரவு கடுமையான ஒரு தாக்குதலை இஸ்ரேலின் ஈலா துறைமுகத்தின் மீது ஹவுத்திகள் தொடுத்தனர். அந்த ஹுதைரியா நகரம் எப்படி எரியூட்டப்பட்டதோ அதற்கு இணையாக ஈலா நகரத்தை, இஸ்ரேலுடைய ஈலா நகரம் என்று இப்போது சொல்வார்கள், அதனுடைய உண்மையான பேரு, பழைய பேரு, பலஸ்தீனிய பேரு உம்முல் உம்முல் ரஷாஷ், உம்மு ரஷாஷ் என்ற நகரம். அப்ப உம்மு ரஷாஷ் என்ற ஈலா நகரத்தின் மீது கடுமையான தாக்குதலை ஹவுத்திகள் நேற்றிரவு தொடுத்தனர். இது மிகப்பெரிய இழப்புகளையும் மிகப்பெரிய பாதிப்புகளையும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த அளவுக்கு பாதிப்புனாக்கா, ஏற்கனவே செங்கடல் வழியாக கப்பல்கள் வருவதில் பிரச்சனை இருந்ததுனால அந்த துறைமுகங்கள் பாதிக்கு மேல முடங்கி போய் தான் இருந்தது. நேற்று மிச்சம் மீதிய பாதியையும் என்ன செய்றாங்க, அன்சாருல்லாஹி ஹவுத்தி என்ற அமைப்பினர் முடக்கி விட்டனர். அந்த துறைமுகத்தை நோக்கி தாக்கப்பட்ட தாக்குதல்ல, நடத்தப்பட்ட தாக்குதல்ல அந்த முறை துறைமுகம் முற்றாக காலியானது. அந்த துறைமுகத்தினுடைய நிர்வாக அதிகாரியாக இருக்கக்கூடியவர் நேற்று ஒரு தெளிவான ஒரு செய்தியை வெளியிட்டாரு. இங்க இருக்கு, இங்க இனி யாருக்கு இங்க வேலை இல்லை, அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து வேலையை விட்டு நீக்கி விரட்டி விட்டாரு. ஆனா இங்க இனி வந்து வேலை பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, வேலை பார்க்கிற அளவுல என்ன இல்லை, இந்த துறைமுகம் இப்ப இல்ல, வேலை பார்க்கறது இருந்ததெல்லாம் செய்து நாசமாகி போச்சுது, அழிஞ்சு போச்சுது என்று சொல்லி அங்கு பணியாற்றி கொண்டிருந்தவர்களை நேற்றோடு பணி நீக்கம் செய்து அனைவர்களையும் அனுப்பிவிட்டதாக அந்த துறைமுகத்தினுடைய நிர்வாக அதிகாரியாக இருந்த நபர் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. ஆக சொன்னது போல அன்சாருல்லாஹி ஹூத்தி என்ற அமைப்பினர் மிகப்பெரிய ஒரு பாடத்தை படித்து கொடுத்திருப்பதோடு மட்டும் இல்லாமல் தெளிவாக அவங்களுடைய அறிக்கைகளை வந்து தெளிவாக சொல்கிறார்கள். இனி வரும் காலங்கள் இஸ்ரேலை பொறுத்த பொறுத்தவரை கடுமையான காலங்களாக இருக்கும்.
சோதனை நிறைந்த காலங்களாக இருக்கும். ஒவ்வொரு நொடியிலும் எங்களுடைய தாக்குதல்களை அவர்கள் எதிர்பார்த்து செத்து கொண்டிருப்பார்கள். எங்களுக்கு இந்த ஒவ்வொரு நொடியிலும் நாங்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இனி இருக்கிறது என்று என்று சொல்வதோடு மட்டுமில்லாம இனி அந்த இஸ்ரேலுடைய முக்கிய நிலையங்களாக முக்கிய இடங்களாக எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் எங்களுடைய இலக்கு. இது அதெல்லாம் கிடையாது. எதெல்லாம் இஸ்ரேலுக்கு முக்கியம்னு தோணுதோ அதெல்லாம் எங்களுக்கு இனி இலக்காக இருக்கும். தொடர்ந்து தாக்கி கொண்டிருப்போம். எங்களுடைய முக்கிய இலக்கு என்பது பலஸ்தீன சகோதரர்களுக்கு உதவி செய்வதுதான். ஏமன் நாட்டு மக்கள் பலஸ்தீன மக்களோடு ஒருங்கிணைந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய சுக இது துக்கங்களில் பங்கெடுக்கிறார்கள். பங்கு இறுதி வரையிலும் எங்க மக்கள் ஏமன் மக்கள் அந்த பலஸ்தீன மக்களோடு நிற்பார்கள் என்று அந்த அன்சாருல்லாஹ் ஹூத்தி என்ற அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆக சொன்னதை செய்தது போல இந்த இது ஹூத்திகளுடைய தரப்பிலிருந்து வந்தது. அது மாதிரி நேற்று அந்த ஏமனுடைய ஹுதைரியா அந்த துறைமுக நகரம் தாக்கப்பட்ட உடனேயே ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சொன்னார்கள், நீங்க ஹுதைரியா அந்த துறைமுக நகரத்திலிருந்த எண்ணெய்க்கு அதாவது எண்ணெய் பேரல்களை எல்லாம் தாக்கி அழித்திருக்கிறீர்கள், அங்கிருந்து இருந்து டீசல் பெட்ரோல்களை எல்லாம் அதன் மீது கொண்டு போட்டு அழித்திருக்கிறீங்க, அதான் நெருப்பு பெருசா பத்திக்கிட்டு இருந்தது மாதிரி தெரிஞ்சுது. அப்போ ஹுதைரியாவுல உள்ள எண்ணெய்கள் எல்லாம் இங்க அழிச்சிட்டீங்களா இல்லையா? உங்கள்கிட்ட ஹைஃபான்னு ஒரு இன்னொரு துறைமுகம் இருக்குது. அப்போ அந்த கணக்கை நாங்க இங்க முடிச்சிருவோம், ஹைஃபாவில முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் ஹைஃபாவில் உள்ள பேரல்களை எல்லாம் நாங்க அழிச்சிருவோம், ஹைஃபாவில் உள்ள எண்ணெய் எல்லாம் இங்கே வந்தாங்க நெருப்பு பத்தி போட்டுருவோம்னு சும்மா சாதாரணமாக நினைச்சதாரு சொல்லி இருந்தாரு. அந்த அடிப்படையில அந்த ஹிஸ்புல்லா என்று ஹைஃபா துறைமுகத்தின் மீதும் தாக்கி இருக்கிறது. அங்கு பேர் இழப்புகளை ஏற்படுத்தி ஹைஃபா துறைமுகம் நெருப்பு பற்றி எரியக்கூடிய காட்சிகளை விளக்கக்கூடிய படங்கள் வருகிறது. இப்ப அதற்கு ஏற்கனவே அன்சாருல்லா ஹவுத்தியின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அவங்க ஈலாவை தாக்கி பதிலடி கொடுத்துட்டாங்க. இப்ப அடிஷனலாக என்ன செய்தாங்க, ஹைஃபா துறைமுகம் ஏறால ஹிஸ்புல்லாவால தாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளிகள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த அதிகாலையில ஒரு ஆள் இல்லாத விமானம், விமானம்னா ட்ரோன், ஒரு ட்ரோனின் மூலமாக ஈலாவினுடைய ஒரு முக்கிய இலக்கை, ஈலா துறைமுகத்தின் முக்கிய இலக்கை தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை யாரு அவங்களும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேல் இப்ப என்ன செய்யுதுன்னா, அதாவது மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டு முடிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி மாட்டிக்கிட்டு முடிக்குது. அந்த ஈலா துறைமுகத்தினுடைய அதிகாரிகள் வந்து தெளிவாக சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, அவங்க அறிக்கையில ஈலாவில வந்து நாங்க அசைய முடியாது, எங்க எந்த பக்கம் போனாலும் எங்களுக்கு அபாயங்கள் இருக்கிறது, எங்க பக்கம் போனாலும் எங்களுக்கு ஆபத்துகள் இருக்கிறது, ஈலா சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த ஒரு விஷயத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த விஷயத்துல இஸ்ரேல் என்ன நினைக்கிறதுனா, எப்படியாவது எவனையாவது இழுத்து விட்டு, நேற்று நான் சொன்னேன் இல்லையா, இந்த தாக்கு ஹுதைபியாவுடைய தாக்குதலை அமெரிக்காவோடு இணைந்து நாங்க செய்தோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா அமெரிக்கா அதை மறுத்துட்டுது. இன்னைக்கு இஸ்ரேல இருந்து வரக்கூடிய ஒரு செய்தி, இது சவுதியுடைய ஒத்துழைப்போடு தான் நாங்க செஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னாக்கா சவுதி ஒத்துழைப்போடுனாக்கா யார வந்து ஹவுத்தி சவுதியை தாக்குவாங்க இல்லையா, அப்ப அவங்களுக்குள்ள இழுத்து விட்டுலாமா இல்லையா, அவங்களுக்குள்ள சண்டையை உண்டு பண்ணி விட்டுலாமா இல்லையா? இதற்காக வேண்டி இப்ப சவுதியினுடைய துணையோடு தான் நாங்க செஞ்சோங்கிற ஒரு நியூஸ் வந்தது. வந்த உடனேயே சவுதி அரசாங்கம் இதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. எங்களுடைய வான்வெளியில எந்த ஊடுருவலையும் நாங்கள் செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், எந்த தரப்புக்கும் எங்களுடைய வான்வெளியிலும் செய்ய மாட்டோம், இடங்களை தரமாட்டோம் என்று திட்டவட்டமாக மறுத்ததோடு மட்டுமில்லாமல் ஹுதைபியாவில் நடக்கப்பட்ட நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை என்ற செய்தியை யாரு சவுதி அரேபியாவும் நேற்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்குதுன்னாக்க, எங்கேயாவது இழுத்து விட்டு அவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஆசுவாசமா இல்லாம இல்லையா, நம்ம கொஞ்சம் அமைதியா இல்லாம இல்லையா அப்படின்னு இஸ்ரேல் நினைச்சான் நினைத்து நாலு பக்கமும் சண்டை இழுக்கிறதுக்கு அவன் திட்டம் போடுறான். அந்த அந்த திட்டங்களிலே அன்சார் உல்லாஹ் ஹூத்தியாக இருந்தாலும் மற்ற இஸ்லாமிய தரப்புகளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கிறாங்க என்று பார்க்க முடிகிறது. அது மாதிரி நேற்று லெபனானுடைய சில இலக்குகளையும் இந்த ஹுதைபியா தாக்கப்பட்ட அதே அடுத்த நிமிடங்கள்ல லெபனான்லையும் சில இலக்குகளை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. அதற்குரிய பதிலடியை ஹிஸ்புல்லா அங்கிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய ராணுவம் ஹான் யூனிஸ்ல போரிட்டாங்களா இல்லையா, போரிட்டு அந்த இஸ்ரேலிய ராணுவத்துல சில பேரை மேற்கோள் காட்டி இஸ்ரேலியுடைய இஸ்ரேலுடைய அஹரனூத் ஒரு பத்திரிகை இருக்குது. அந்த அஹரனூத் என்ற பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்குது. அந்த செய்தியில அஹரனூத் பத்திரிகை என்ன சொல்றதுனாக்கா, அதாவது காசாவில போர் செய்வது கஷ்டமானது என்று ராணுவ வீரர்கள் சொல்வதை சொல் சொல்லிவிட்டு இந்த ராணுவ வீரர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாங்க வந்து ரொம்ப முயற்சி எடுத்து போர் செய்யறோம், குண்டுகளை போட்டு அழிச்சிடுறோம், கட்டடங்கள்லாம் இது வந்து இடிஞ்சு விழுந்துருது, கடைசியில பார்த்தா கட்டடத்துக்கு இடி இடிபாடுகளுக்குள்ள இருந்து இது வந்து அதாவது முழு பலத்தோடு அந்த போராளிகள் செய்றாங்க எழும்பி வருவதை பார்க்க முடிகிறது. நாங்க அவங்களால அடிச்சிட்டோம் கொன்னுட்டோம்னு செய்து ஆசுவாசமாக இருக்குகின்ற பொழுது இடிபாடுகளுக்கு இருந்து அவங்க செய்றாங்க வந்து வீரர்களை வீரர்களாகவே எழும்பி வராங்க. அப்ப இந்த நிலையில இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட என்ன செய்ய முடியாது, போர் செய்வது அவ்வளவு எளிய காரியம் அல்ல, அது ரொம்ப கஷ்டமான காரியம்தான் என்று இஸ்ரேலிய ராணுவம் சொல்வதை யாரு எடுத்துக்காட்டி இஸ்ரேலுடைய ஊடகமான அஹ்ரனூத் என்ற ஒரு ஊடகம் தெரிவித்திருக்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்புல புரேஜ் முகாமுக்கு கிழக்கே மக்கள் மீது குண்டு போட்டுக் கொண்டிருந்த இஸ்ரேலுடைய அப்பாச்சி ரக ஏவுகணைகளை நாங்கள் சாம் செவன் என்ற ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்கி அளித்தோம் என்ற ஒரு செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஓமனுடைய முஃப்தியாக இருக்கக்கூடிய ஒரு அந்த ஓமனுடைய முஃப்தி சொல்றாங்க, காசாவுடைய மக்களுக்கு உதவி செய்ததற்காக ஏமனை இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள் என்றால் எங்களால் செய்யல, ஜீரணிக்க முடியல, எங்களால பொறுக்க முடியல. ஒருத்தன் உதவி செய்யறவனை போய் இன்னொருத்தன் தாக்குறான்னாக்கா அப்ப அவன் எவ்வளவு கடுமையான ஆளா இருப்பான், கொடுமையான ஆளாக இருப்பான். இப்ப இந்த நேரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் சமூகம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். சமூகம் ஏமனுக்கு துணையாக நிற்க வேண்டும். காசாவிற்கு துணையாக நிற்பது மாதிரி ஏமனுக்கும் அன்சாருல்லாஹ் ஹவுத்தி என்ற அமைப்புக்கும் இந்த கட்டத்தில் இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், உதவியாக இருக்கணும், சப்போர்ட்டாக இருக்கணும் என்ற செய்தியை ஓமனுடைய முஃப்தி ஒரு அறிக்கையாக என்ன செய்கிறாரு, தந்திருக்கிறாரு. அது மாதிரி இன்னும் பல இந்த சண்டைகள்ல வந்து அது மாதிரி இது போன்று இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.